பார்க்கலாம். 5ஆம் தேதிக்கு பிறகு அதிமுகவில் மிகப்பெரிய கலவர சாட்சிகளோடு கட்சியை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்வார்களா, இல்லை கட்சியை ஊத்தி மூடுவார்கள் என்பதை பார்க்க இருக்கிறோம். இது இரண்டாவது முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா மிகப்பெரிய மூத்த சட்டமன்ற உறுப்பினர்.
திடீர்னு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு போர்க்கொடி தூக்குனாரு. ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துற மாதிரியான சில சம்பவங்கள்லாம் நடந்துச்சு.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று தொடங்குகிற போது அதிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இது இந்தியா முழுமைக்கான கட்சி என்று பிரகடனப்படுத்தினார்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பெரியார் கொள்கைகளை உள்வாங்கினாலும் கூட பெரியார் தொண்டராக இவர் இருக்கவில்லை.
பட் இவர் தான் அதுல வந்து பின்வாங்கி இருக்காரு.
அதிமுகவில் எப்படி கொள்ளையடிச்சியோ அதே மாதிரி இங்கே வந்து கொள்ளையடிச்சு எனக்கு கப்பங்கட்டு நீனும் எடுத்துக்கோ, இதுதான் திமுகவுடைய அஜெண்டா. அந்த அடிப்படையில் தான் இவங்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. மத்தியிலே உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா பல முறை வந்து Sengottaiyan இடத்துல கூப்பிட்டு பொறுமையாக இருங்கள் சற்று, அவங்க எல்லாருமே வந்து கவுண்டர்கள் என்று சொல்லக்கூடிய சாதிய கட்டமைப்பை சார்ந்தவர்கள், வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் எல்லாம்.
Makkal 369 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம கூட இருக்கிறவங்க தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
சார்? அதிமுகவோட முன்னாள் அமைச்சர், எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஒரு முக்கிய பொறுப்புல இருந்த ஒரு நபர் திரு Sengottaiyan அவர்கள். திடீர்னு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு போர்க்கொடி தூக்குனாரு. ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துற மாதிரியான சில சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. இப்போ என்னன்னா, இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. இதுல என்னன்னா, வர்ற 5ஆம் தேதி தான் மனசுல இருக்கிற எல்லா விடயங்கள் எல்லாத்தையுமே அவங்க கிட்ட பகிர்ந்துக்க போறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு ட்ரைலர் மாதிரின்னு வச்சுங்களேன், ஒரு ட்ரைலர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. என்னன்னா, பொதுவாக அந்த ஒரு விடயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பொதுவாக பார்க்க போகிற ஒரு விஷயம் வந்து, அவர் அதிமுகவில இருந்து வெளில போக போறாரு, அதிமுக உடைக்கிறதுக்கான ஒரு சூழல் தான். ஸோ அதிமுகவில இருந்து வெளில போக போறாரு, அவரோட ஆதரவாளர்களை கூட்டிட்டு போய் வேற ஏதாவது ஒரு கட்சியில சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவர் எலெக்ஷனை தேர்தலை சந்திக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து உருவாகியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ உங்களோட கருத்துப்படி அவர் 5ஆம் தேதி என்ன பேச போறாரு?
1972களில் எம் இனமான தலைவனை உருவாக்கிய தலைவனாக விளங்கிய எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட்டு அவர் வெளியேறுகிற போது எந்த கொள்கை பிரகடனத்தையும் அறிவித்துவிட்டு கட்சியை தொடங்கவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று தொடங்குகிற போது அதிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், இது இந்தியா முழுமைக்கான கட்சி என்று பிரகடனப்படுத்தினார்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்பொழுதே சிறு வயதில் இருந்து வந்த Sengottaiyan அதிமுகவில் மட்டுமல்ல, எம்ஜிஆரின் தீவிர தொண்டராக கோபிச்செட்டிப்பாளையம் பகுதிகளில் களமாடியவர்.
10ஆம் வகுப்பு மட்டுமே படித்திருக்கிறார். 1948 ஜனவரி மாதம் 9ஆம் தேதி இவர் குள்ளம்பாளையத்தில் அர்த்தநாரி என்கிற ஒரு தகப்பனுக்கு பிறந்த மகன். பெரியார் கொள்கைகளை உள்வாங்கினாலும் கூட பெரியார் தொண்டராக இவர் இருக்கவில்லை. பயபக்தியுடன் தான், இறை நம்பிக்கையுடன் தான் இவர் நீண்ட காலம் அரசியல் செய்து வந்தார். ஆகையால் தான் அவர் கோலோச்சுக்க முடிந்தது. இவருடைய காலகட்டத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக 2017 மே மாதம் 16ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 7ஆம் தேதி 2021 வரை பதவி வகித்தார். வேளாண்மைத்துறை அமைச்சராக பணியாற்றியவர். 2011 மே 15 2011 ஜூலை 14 வரை குறுகிய காலத்தில் வேளாண்மைத்துறை அமைச்சராக அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே பதவி வகித்தார். பிறகு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக 2011 ஜூலை 15 2012 நவம்பர் 7 வரை பதவி வகித்தார். போக்குவரத்து துறை அமைச்சராக 1991 to 96 பதவி வகித்தார். எம்ஜிஆர் காலத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினராக சத்தியமங்கலத்தில் ஒரு முறையும் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் 8 முறையும் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். 1977 to 1980, 1980 to 84, 1989லிருந்து 1991 வரை, 1991லிருந்து 96 வரை, 2006லிருந்து 2011 வரை, 2011லிருந்து 2016 வரை என்று ஒரு நீண்ட நெடிய அரசியல் பயணத்தை மேற்கு மண்டலத்தில், குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக உலாவி வந்தார். மனைவி ஈஸ்வரி, மகன் கதிரீஸ்வரன் என்று அழகிய குடும்பங்கள் இருந்தாலும் கூட பானுப்பிரியா, சுகன்யா போன்ற முன்னணி நடிகைகளோடு கிசுகிசுக்கப்பட்டு குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனை உருவாகி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வரவழைத்து பஞ்சாயத்து செய்து ஒரு கட்டத்தில் சொன்னார்கள், ஜெயலலிதா அவர்கள் Sengottaiயனை அடித்தே விட்டார் என்றெல்லாம் அப்பொழுது செய்திகள் பரவி வந்தது.
அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதாவால் அவர் கொஞ்சம் கட்சியில இருந்து கொஞ்சம் பெரிய பதவிகள்லாம் எதுவுமே கொடுக்காம, அமைச்சர் பதவிகள்லாம் கொடுக்காம கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சிருந்ததாகவும் சொல்லப்படுது அந்த மாதிரியான காலகட்டத்துல.
ஆமாம், இல்லை ஓரங்கட்டி வச்சுருந்தாங்க. இப்போ இப்படிப்பட்ட ஆளுமை நிறைந்த ஒரு தலைவராக கொங்கு மண்டலத்தில் பணியாற்றிய Sengottaiyan அவர்கள் இது இரண்டாவது முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா மிகப்பெரிய மூத்த அமைச்சர், மூத்த சட்டமன்ற உறுப்பினர். அம்மையார் சசிகலா அவர்கள் கை நீட்டி இருந்தால் செங்கோட்டையனைத்தான் கைகாட்டியிருக்க வேண்டும்.
Sengottaiyan அவர்களை கை நீட்டியதாகவும் சில ஒரு டிமாண்ட்ஸ் வந்து அவங்க வச்சதாகவும் அதை அவர் ஏத்துக்காம தான் அந்த முதலமைச்சர் பதவியை வந்து இவரே நிராகரிச்சிருக்காரு. எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கையை காமிச்சது இவர் தான், இவர் தான் அதுக்கான கேண்டிடேட்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், அவங்க வச்சது என்னன்னா,
பட் இவர் தான் அதுல வந்து பின்வாங்கியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருந்த ஒருத்தர் இப்போ வந்து கட்சியில இருந்து வெளியில போற மாதிரியான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காரு.
இல்லை அதுதான் இப்போ தான் சசிகலா அதை உணர்றாங்க. என்னன்னா, Sengottaiyan சில கோரிக்கைகளுக்காக கோபித்து கொண்டு பதவி வேண்டாம் என்று பின்வாங்கியதும், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு அந்த அமைச்சர் பதவியை தாருங்கள் என்று காலிலே கும்பிட்டு விழுந்த இன்றைக்கு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களும், எடை போட்டு பார்த்தால் சசிகலாவிற்கு எடப்பாடி பழனிசாமி தான் உயர்ந்தவராக இருந்தார். ஆனால் இன்றைக்கு எடை போட்டு பார்க்கிற போது செங்கோட்டையனிடமே இந்த பதவி இருந்திருந்தால் தனிபெரும் ஆளுமையாக தமிழ்நாட்டில் பதவியில் இல்லாவிட்டாலும் பதவிக்கு சமமான ஒரு மரியாதை நமக்கு கிடைத்துவிடும் என்று சசிகலா நம்பிக்கொண்டிருக்கிறார். இந்த சூழலில்தான் Sengottaiyan அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து பிரிந்த மாபெரும் மகத்தான தலைவர்களை ஒருங்கிணைக்கிற வேலையை கடந்த 3 மாதங்களாக செய்தார். குறிப்பாக துணை முதலமைச்சரும் அல்லது முன்னாள் முதலமைச்சருமான மரியாதைக்குரிய ஓ பன்னீர்செல்வம் அவர்களும், மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்களும், சசிகலா அம்மையாரும், பழனிசாமி அவர்களும், KC Palaniswami, Anwar ராஜாவாக இருந்தாலும் அல்லது புகழேந்தியாக இருந்தாலும் நம்மை விட்டு பிரிந்து சென்றவர்கள் எல்லோரும் போய் திமுகவில் ஐக்கியமாகிறார்கள். திமுகவில் ஏன் ஐக்கியமாகிறான்னு உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நேர் எதிரான இயக்கமாக இருக்கிற திமுகவில் அதிமுக காரங்க ஏன்
ஆக்சுவலா AIADMK தொடங்கப்பட்டது திமுகவை எதிர்த்து தான்.
எதிர்த்து தான் ஏன் அங்கே போய் போகிறாங்க?
எதிர்ப்பு நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க தான் போய் AIADMK கூட ஜாயின் ஆகி எம்ஜிஆர் கூட சார்ந்து பயணிக்க ஆரம்பிச்சாங்க.
ஏன் போகிறாங்கன்னா திமுகவில் இருக்கிற இன்றைக்கு அமைச்சர்களாக இருக்கிறவர்கள் ஏவா வேலுவாக இருக்கட்டும், தங்கம் தென்னரசுவாக இருக்கட்டும், ரகுபதி, சேகர் பாபு, செந்தில் பாலாஜி,
இவங்க எல்லாருமே அதிமுகவில் இருந்து அங்கே
அதிமுகவில் இருந்து திமுகவிற்கு இறக்குமதி செய்யப்பட்டவர்களுக்கு அனைவருக்கும்
ஆட்கள். ஆனா அங்கே போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தகுந்த மரியாதை கொடுத்து அவங்கள அமைச்சராக்குறாங்க.
அமைச்சர் அது தகுந்த மரியாதைக்கெல்லாம் தான் அமைச்சர் பதவி கொடுக்கல. அதிமுகவில் எப்படி கொள்ளையடிச்சியோ அதே மாதிரி இங்கே வந்து கொள்ளையடிச்சு எனக்கு கப்பங்கட்டு நீனும் எடுத்துக்கோ, இதுதான் திமுகவுடைய அஜெண்டா. அந்த அடிப்படையில் தான் இவங்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அப்படித்தான் அன்வர் ராஜாவும் இப்போ போய் சேர்ந்துருக்கிறார். திமுகவுக்கு போனோம்னா நம்மளுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கும், கௌரவமாக பாதுகாப்போட திரியலாம்.
அன்வர் ராஜாவுக்கு அவரோட சொந்த தொகுதியிலேயே பெரிய செல்வாக்கு இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, அவர் நம்பிக்கிட்டு இருக்கிறார்ல, பாரதிய ஜனதாவுடன் AIADMK கூட்டணி என்றதற்கு பிறகுதானே அன்வர் ராஜா விலகி அங்கே போய் சேர்றாரு. இப்போ திமுக வந்து பிஜேபியோட கூட்டு சேராதுன்னு அன்வர் ராஜாவுக்கு என்னைக்காவது உத்தரவாதம் முடியுமா?
அன்வர் அன்வர் ராஜா ஆரம்ப காலகட்டத்தில் எம்ஜிஆர் காலகட்டத்தில இருந்து அந்த கட்சியில பயணிச்சவர். ஜெயலலிதா வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்கல்ல, அப்போ வந்து போயிருக்கணும். அதுக்கப்புறம் 2 முறை அவங்களே பண்ணாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி பண்ணாங்க, அப்போலாம் போயிருக்கணும். இப்போ போறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதுதான் இப்போ பிஜேபியோட கூட்டணிங்கிற காரணத்தை வச்சு அன்வர் ராஜா வந்து போனார்.
அதான் இதுக்கு முன்னாடியே பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்கல்ல, அப்பெல்லாம் போயிருக்கலாம்ல.
ஆனால் இல்லை, அது என்னன்னா எடப்பாடி யாரையும் மதிப்பதில்லை. எடப்பாடி வந்து தனிப்பெரும் ஆளுமையாக இருக்க வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்துகிறார்.
இவரோட Sengottaiyan ஓட குற்றச்சாட்டு கூட அதுதான், தன்னிச்சையா செயல்படுறாரு, ஒரு மூத்த நிர்வாகி அப்படிங்கிற அடிப்படையில இவர்கிட்ட எதையுமே கலந்து ஆலோசிக்கிறது கிடையாது, ஒரு ஒதுக்கப்படுற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு.
அதுதான் இப்போ அதுக்கு காரணம் என்னன்னா, இல்லை அதுக்கு காரணம் என்னன்னா சாதியம்தான். நீங்கள் கொங்கு மண்டலத்தில் நீ பெரியவனா நான் பெரியவனா என்கிற அதிகார போட்டி இன்னைக்கு Sengottaiyan உக்கும் எடப்பாடிக்கும் வந்திருக்கு. உண்மையிலேயே வந்து அதிகார போட்டியில் வெற்றி பெறணும்னா அது செங்கோட்டையன் தான் வெற்றி பெறணும், எடப்பாடி வெற்றி பெறவே முடியாது. ஏன்னா Sengottaiyan உடைய கத்துக்குட்டிகள் எடப்பாடி. ஆனாலும் இன்றைக்கு நிலைமை என்ன, காலில் கும்பிட்டு விழுந்து பதவி வாங்கினீங்க, சசிகலாவே எட்டி உதச்சிட்டு தானே இன்னைக்கு வந்து பதவியில் இருக்கிறாரு எடப்பாடின்றெல்லாம் மக்கள் பேசுகிறார்கள். நம்ம பேசுகிறோமா என்னங்கிறது அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் எடப்பாடி சாதுரியமாக நுணுக்கமாக எல்லாத்தையும் கையாண்டு கொண்டு கட்சியை வந்து கைப்பற்றி இன்றைக்கு கட்சிக்கான அங்கீகாரம், கட்சிக்கான பொருளாதாரம், கட்சிக்கான அரசியல் பயணம் எல்லாத்தையும் வந்து அவர் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி மூத்தவர்கள் முன்னோர்கள், நீங்கள் ஜெயலலிதா ஆட்சியிலே நீங்கள் பாருங்கள், முன்னாள் அமைச்சர்கள் என்று சொல்லக்கூடிய எஸ்டிஎஸோ அல்லது சு திருநாவுக்கரசரோ அல்லது RM வீரப்பனோ நிறைய பேர் வந்து அம்மாவுடைய பேச்சை கேட்காமையே வெளியேறி போனவர்கள் உண்டு. என்ன காரணம்னா அது ஒரு ஆளுமையை அவங்க கைக்குள்ள கொண்டு வரணும்னு நினச்சாங்க. ஆனால் நீ இப்போ வந்தாலும் எங்களை ஆளுமையில் கொண்டு வருவியான்னு நினச்சி தான் RM Veerappan, Thirunavukkarasu போன்றவர்கள்லாம் கட்சியை விட்டு வெளியேற நேர்ந்தது. கடைசி வரை அவங்க இன்னைக்கு வரை சேர முடியல. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பொறுப்பேற்றதற்கு பிறகு எண்ணற்றவர்கள் வெளியேறி இருக்கிறாங்க. எப்படி ஜெயலலிதா ஆட்சியில் வெளியேறினாங்களோ அதே போல் இன்னைக்கு நீங்கள் புகழேந்தியாக இருக்கட்டும் அல்லது நிறைய பேர் டிடிவியாக இருக்கட்டும் அல்லது சசிகலா அல்லது எடப்பாடி பழனிசாமி, இது மட்டுமல்ல எண்ணற்ற மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து கட்சியை விட்டு வெளியில் போனாங்க. அது எல்லாமே இன்னைக்கு வந்து தமாமுகவில் இருக்கிறாங்க, அமமுகவில்.
ஆமா,
அப்போ பிரிந்து போனவர்களுடைய ஒரு குறிப்பிட்ட 4% வாக்கை டிடிவி தினகரன் வைத்திருக்கிறார். அவங்க எல்லாருமே AIADMK காரங்க தான். இப்போ இந்த உதிரிகளாக அல்லது சிதறி கிடக்கிற இந்த கட்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டும், அதிமுக என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தின் நிழலில் இவர்களெல்லாம் இளைப்பாற வேண்டும் என்று கருதிய செங்கோட்டையன் தான் சசிகலா, டிடிவி தினகரன், OPS, இன்ன புகழேந்தி எல்லோரிடமும் பேசி கொண்டிருக்கிறார். மீண்டும்
பேசிட்டு இருக்காரு. இப்போ வந்து இப்போ பாத்தீங்கன்னா 5ஆம் தேதி வந்து அவரோட மனசுல இருக்க ஒரு விடயங்களை வெளியில சொல்ல போறேன்றாரு.
அதுதான் இதைத்தான் சொல்ல போறாரு.
இப்போ இன்னொரு விஷயம் என்ன அதுல பார்க்க போறதுன்னா, அவர் வந்து இப்போ அதிமுகவுல இருந்து அவர் வெளியில போறாரு, அவரோட ஆதரவாளர்களை அழைச்சிட்டு வெளியில போறாருன்னு சொல்றாரு. அப்படி ஒரு அவர் வந்து வெளியில போறாரு அப்படிங்கிற பட்சத்துல அவர் எங்கே போய் கரை உறங்க போறாரு?
இல்லை, எனக்கு கிடைத்திருக்கிற தகவல், நான் பேசி கொண்டிருக்கிற இடங்களில் எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, Sengottaiyan வந்து கொங்கு மண்டலத்தினுடைய தளபதியாக, கட்சியை வழிநடத்த ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து இன்னும் அவைத்தலைவர் வந்து போடலை. அது ஐயநாதன், அதுக்கப்புறம் வந்து செஞ்சி நா ராமச்சந்திரன் போன்றவர்கள் எல்லாம் அவர்கள் தேர்வு செய்தார்கள். ஆனால் அவர்கள் கொள்கைவாதிகள் என்கிற அடிப்படையில் சில கோரிக்கைகளை வைத்தார்கள். அந்த கோரிக்கைகளுக்கு விஜய் செவிசாய்க்காமல் இருப்பதால் அந்த பதவி இன்னும் வெற்றிடமாக இருக்கிறது. ரெண்டு விதமாக பேசப்படுகிறது. ஒன்று, நாஞ்சில் சம்பத்தை தவெகவில் இணைத்து அவைத்தலைவர் பதவியை கொடுத்து விடலாம், அந்த பதவிக்கு அலங்கரிக்கக்கூடிய வகையில் இருப்பவர் அவர்தான் என்றும், அதற்காகவே நாஞ்சில் சம்பத்திடம் சில பேர் பேசி கொண்டிருப்பதாக நமக்கு தகவல் வருகிறது. இல்லை இல்லை, நாஞ்சில் சம்பத்து இதுவரை எந்த பதவியிலும் வகிக்காத ஒரு பேச்சாற்றல் மிகுந்த தலைவர் தானே ஒழிய ஆளுமையான பேசக்கூடிய தலைவராக வந்து நாம் பார்ப்பது கொங்கு மண்டலத்துக்கு நமக்கு ஆட்கள் தேவை. நாஞ்சில் சம்பத்தை போட்டுட்டோம்னா கட்சி அவருக்கு பின்னாடி யாரும் இல்லை. ஆனால் செங்கோட்டையனை போட்டோம்னா லட்சக்கணக்கான AIADMK தொண்டர்கள் தவெகவில் இணைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று கருதிய தமிழக வெற்றி கழகம் செங்கோட்டையனிடம் பலமுறை பேச்சுவார்த்தை நடந்தேறியிருக்கிறது. குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பொதுச் செயலாளராக இருக்கிற மரியாதைக்குரிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் செங்கோட்டையனிடம் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி சாத்தியம் என்பதை அவர் அறிவிப்பது 5ஆம் தேதி என்று சொல்லியிருக்கிறார். என்ன, எதனால் நான் மனக்காயம் அடைந்திருக்கிறேன்? குறிப்பாக எடப்பாடி வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய அடிப்படையில் அங்கே ஒரு திட்டத்தை தொடங்கி வச்ச அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த திட்டத்தை செயல்படுத்துகிற போது ஒரு மாபெரும் பாராட்டு விழாவை எடப்பாடிக்கு வைக்கிற போது அதிலே புரட்சி தலைவி எம்ஜிஆர் அவர்களுடைய படமும் பெரியார் அண்ணாவுடைய படமும் இடம்பெற்றிருந்தாலும் கூட தியாக தலைவி என்று அந்த இயக்கத்தினர் கருதக்கூடிய, தங்கத்தலைவி என்று சொல்லக்கூடிய, தங்க தாரகை என்று போற்றக்கூடிய ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய சூரட்டிகளில் அடிக்கவில்லை என்கிற வருத்தத்தில் தான் வந்து Sengottaiyan அவர்கள் எடப்பாடிக்கு எதிராக வந்து போர்க்கொடி தூக்கினார்கள். அது மட்டுமல்ல, அண்மையிலே அவர் வந்து எடப்பாடி அவர்கள் மக்களை மீட்போம் என்கிற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் மக்களை சந்திக்கிற நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் எங்கு போனாலும் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை எப்படியாவது காட்டிவிட வேண்டும் என்று எடப்பாடியார் நினைக்கும் போது கொங்கு மண்டலத்தினுடைய தளபதியாக இன்றைக்கும் விளங்குகிற செங்கோட்டையனுடைய படங்கள் எந்த புகைப்படத்திலும் சுவரொட்டிகளிலும் அல்லது மிகப்பெரிய அந்த ஆர்ச் வளைவுகளிலும் இல்லை. அப்போ அவர் அதில் வந்து என்ன யோசிக்கிறார்னு சொன்னால், என் மண்டலத்துக்குள் நீ வருகிற போது என் பேரோ என்னுடைய புகைப்படமோ போடக்கூடாது என்கிற மறைமுக உத்தரவை எடப்பாடியார் போட்டிருப்பார் என்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து போர்க்குரல் எழுப்பியிருக்கிறார் Sengottaiyan அவர்கள்.
மத்தியிலே உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா பல முறை வந்து Sengottaiyan இடத்துல கூப்பிட்டு பொறுமையாக இருங்கள், சற்று அமைதியாக போங்கள், பார்த்து கொள்ளலாம் என்று அவர்கள் அங்கிருந்து கட்டளையிட்டாலும் கூட செங்கோட்டையன் என்கிற ஒரு ஆளுமைக்கு ஒரு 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 திறனாய்வு இருக்கிறது. அந்த திறனாய்வின் அடிப்படையில் எதை தீர்மானிக்க வேண்டும் என்பதை அவர் யோசித்து வைத்திருக்கிறார். அதுதான் வருகிற 5ஆம் தேதி நான் அறிவிப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார்.
இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. இப்போ ஏற்கனவே வந்து அதிமுக பிளவுபட்டிருக்கதை வந்து ஒன்றா சேர்க்கறதுக்காக அவர் முயற்சி பண்ணாரு. ஸோ அந்த சாத்தியம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல்ல அவரே வெளியில போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு வந்திருக்காரு. இப்போ அந்த பிளவுபட்டு மற்ற ஆட்கள்லாம் இருக்காங்களே, டிடிவி தினகரனா இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், இல்லை ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவர் போய் தாவைக்கால சேர்றாரு அப்படிங்கிற ஒரு பட்சத்துல அவங்களையும் அந்த கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, முதல்ல இன்னொரு செய்தி உங்களுக்கு சொல்கிறேன். அதிமுகவை கைப்பற்றுவதற்கான சூழ்ச்சி தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
எடப்பாடி அவர்களே
எடப்பாடியை தவிர்த்து அதிமுக அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவங்க நகல்றாங்க. இதில் வந்து அங்கே இருக்கிற வேலுமணி போன்ற மூத்த அமைச்சர்கள்லாம் மிகப்பெரிய தடையாக இருக்கிறார். அதுக்கு காரணம் சாதியம்தான். அவங்க எல்லாருமே வந்து கவுண்டர்கள் என்று சொல்லக்கூடிய சாதிய கட்டமைப்பை சார்ந்தவர்கள், வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் எல்லாம் அவர்கள் அந்த சாதியின் ரீதியாக வந்து எடப்பாடிக்கு ஆதரவு கொடுத்து ரொம்ப உறுதியாக இருக்கிறார்கள். செங்கோட்டையனும் அதே சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் என்ன, நம்ம ஒரு மூத்த அமைச்சராக இருக்கிறோம், நம்மளுக்கு யாரும் சப்போர்ட்டிவாக பேச மறுக்கிறார்களே நம்ம சமூகத்தை சார்ந்தவர்களே என்கிற கடுப்பும் வந்து கவலையும் செங்கோட்டையனிடம் இன்றைக்கு வரை அது இருக்கிறது. ஆகையால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இப்பொழுது ஒரு தனியாக பிரிந்து செல்வதை விட கட்சிக்குள் இருந்து கொண்டே எடப்பாடியை தனிமைப்படுத்துவதே மிகச் சிறந்தது என்கிற வேலை திட்டத்தை சசிகலா மற்றும் டிடிவி தினகரன், OPS போன்ற 3 முக்கிய தலைவர்களும் இந்த வேலையை காய் நகர்த்தி கொண்டிருப்பதாகத்தான் நமக்கு செய்திகள். ஆகையால் பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை பல கோடிகளுக்கு பேரம் பேசி வாங்கி விடலாமா? ஏன்னா பணம் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. சசிகலாக்கிட்டே இருக்குது, எடப்பாடிக்கிட்டே இருக்குது, செங்கோட்டையன்ட்டையும் இருக்குது, ஓபிஎஸ்கிட்டே இருக்குது. அதனால் எதை வேணாலும் நடத்தலாம், நீயா நானா என்கிற போட்டி பார்க்கலாம். 5ஆம் தேதிக்கு பிறகு அதிமுகவில் மிகப்பெரிய கலவர சாட்சிகளோடு கட்சியை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்வார்களா, இல்லை கட்சியை ஊத்தி மூடுவார்கள் என்பதை பார்க்க இருக்கிறோம்.
கண்டிப்பா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். 5ஆம் தேதி அவர் என்ன, அவர் மனசுல இருக்க என்ன மன குமுறலை அவர் வெளியில சொல்ல போறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.